கடவுளே, எங்களை நீதான்ப்பா எப்படியாவது இந்தியா கிட்ட இருந்து காப்பாத்தணும். எங்களுக்கு உன்னை விட்டா வேற வழியே இல்லப்பா. இப்படிதாங்க பாகிஸ்தான் எம்பியான தஹீர் இக்பால் வந்து நாடாளுமன்றத்துல அழுது புலம்பிருக்காருங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இப்ப இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில ஒரு பதற்றமான சுச்சுவேஷன் தான் வந்திருக்கு. இந்த ஒரு சமயத்துல பாகிஸ்தான் நாடாளுமன்றத்துல பாகிஸ்தான் எம்பியான தஹீர் இக்பால் வந்து பேசியிருக்காருங்க. இவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டோம். இந்த தப்பு பண்ணி நம்ம எல்லாருமே பெரிய பாவிகள் ஆயிட்டோம். நம்ம பண்ண பாவத்துக்கு நம்ம மன்னிப்பு கேட்டே ஆகணும். அதனால நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, எல்லாரும் சேர்ந்து ஒற்றுமையா நம்ம கடவுள் காலில் விழுந்து எப்படியாவது இந்தியா கிட்ட இருந்து நம்மளை காப்பாற்றணும்னு சொல்லி நம்ம கடவுள்கிட்ட கெஞ்சியே ஆகணும். அல்லானால மட்டும்தான் நம்மளை இந்தியா கிட்ட இருந்து காப்பாற்ற முடியும். நம்ம எல்லாரும் வந்து கடவுள்கிட்ட வந்து வேண்டணும் அப்படின்னு இந்த மாதிரி இவர் பேசியிருக்காருங்க. இதுல இவர் பேசுனது கூட பரவாயில்லங்க. இவர் எந்த மாதிரி பேசியிருக்காரு அப்படின்னா, ரொம்ப எமோஷ்னல் ஆகி மனுஷன் அழுது புலம்பிக்கிட்டு அப்படியே கண்ணீர் விட்டுக்கிட்டே வந்து பேசியிருக்காருங்க. இவரோட இந்த வீடியோ தான் சோசியல் மீடியால பயங்கர வைரலா ஷேர் ஆகிட்டு இருக்கு. இப்ப இதை பார்த்து எல்லாருமே விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இப்ப இவர் எம்பியா மட்டும் இல்ல, இதுக்கு முன்னாடி ஆர்மி மேஜரா வந்து இருந்திருக்காரு. அவ்வளோ தூரம் ஸ்ட்ராங்கா இருந்த மனுஷன் போய் இன்னைக்கு இவ்வளோ எமோஷனல் ஆயிட்டாரேப்பா, நாடாளுமன்றத்துல ஒரு எம்பி இப்படி அழுது பேசலாமா அப்படின்னு நிறைய பேர் இவரை பார்த்து விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா உண்மையிலே பாகிஸ்தான் எம்பிக்கள் ஆகட்டும், பாகிஸ்தான் தலைவர்களாகட்டும், இந்த மாதிரிலாம் அழுது புலம்ப வேண்டிய அவசியமே இல்லை. அவங்க பண்ண வேண்டிய ஒரே விஷயம் சிம்பிளான விஷயம்தான், பயங்கரவாதிகளுக்கு சப்போர்ட் பண்றதை நிறுத்தினாலே போதும். ஆனா பாகிஸ்தான் அதை பண்ண மாட்டாங்க. அதை விட்டுட்டு மற்ற எல்லா வேலைகளும் பண்றாங்க. இதனாலதான் பாகிஸ்தான் இவ்வளோ தூரம் வந்து சஃபர் ஆகிறாங்க. இப்ப நமக்கும் பாகிஸ்தானுக்கும் இப்ப என்ன பிரச்சனை இருக்கு? இப்ப நம்ம மேல பாகிஸ்தான்ல உள்ள பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்துனாங்க. இப்ப அதனால அவங்கள சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லி பாகிஸ்தான்ல உள்ள பயங்கரவாதிகள் மேல நம்ம பதில் தாக்குதல் நடத்தினோம். அத்தோட நம்மளோட கணக்கு முடிஞ்சிருச்சு. இதை நம்ம தெளிவாகவும் சொல்லிட்டோம். பாருங்கப்பா, அவங்க தான் சும்மா இல்லாம சீண்டாங்க, அதுக்கு நாங்க பதில் நடவடிக்கையை வந்து எடுத்துட்டோம். திரும்ப இந்த விஷயத்த கண்டினியூ பண்ணக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். அப்படி இருக்கும்போது பாகிஸ்தான் என்ன பண்ணாங்க, நாங்க பயங்கரவாதிகளுக்கு சப்போர்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அவங்களோட ஃபியூனரல்ல வந்து பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள் கலந்துக்கிட்டாங்க. இது மட்டும் இல்லாம இறந்து போன பயங்கரவாதிகள் மேல பாகிஸ்தான் தேசிய கொடியவே போத்தி பயங்கரவாதிகளை பெரிய தியாகிகள் ரேஞ்சுக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து கொண்டாடினாங்க. இதெல்லாம் விட எங்க பயங்கரவாதிகள் மேல நீங்க கை வச்சீங்கன்னா நாங்க சும்மா இருக்க மாட்டோம் அப்படின்னு பாகிஸ்தான் இந்தியா மேல திரும்ப பதில் தாக்குதல் நடத்த வந்து ஆரம்பிச்சாங்க. அங்க ஆரம்பிச்சதாங்க பாகிஸ்தானுக்கு ஏழ்றையே. நம்மளை பாகிஸ்தான் தொடரணும்னு நினைச்சா நம்ம சும்மா விடுவோமா?
அதனால அவங்களோட தாக்குதலை முறியடிச்சு பல இடத்துல வந்து நம்ம பாகிஸ்தான் மேல தாக்குதல் நடத்திக்கிட்டு இருக்கோம். இதுல வந்து பார்த்தீங்கன்னா லாகூர்ல அவங்களோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தையே வந்து அழிச்சிட்டோம். இதெல்லாம் வந்து பார்க்கும்போது பாகிஸ்தானுக்கு எப்படி இருக்கும்? ஐயோ, நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியலையே, சீனாவோட ஆயுதங்களும் ஒன்றும் கை கொடுக்க மாட்டேங்குது, இந்தியாவை நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியலையே அப்படின்னு புலம்புற நிலமையில தான் இப்ப பாகிஸ்தான் வந்து இருக்காங்க. அவங்களோட விரக்தியின் வெளிப்பாடு தான் இந்த மாதிரி ஒவ்வொரு எம்பி அழுகிறது, புலம்புறது, இந்த மாதிரி விஷயங்கள் மூலமா வெளியே வருது. இப்ப இதுக்கப்புறமாவது பாகிஸ்தான் திருந்துறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.